கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்திரா நல்லவ மாதிரி வேஷம் போட்டுட்டு சாமுண்டேஸ்வரி கூடவே இருந்துக்கிட்டு அவங்களையே பழி வாங்குறதுக்கும் பல திட்டங்கள் போட்டுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் ஒவ்வொரு தடவையும் நம்ம கார்த்தி முறியடிச்சிட்டே வராங்க. சந்திரா நகையை திருடி சிவனாண்டி கிட்ட கொடுத்துட்டு போல் நகையை வச்சு சாமுண்டேஸ்வரியை மாட்டி விட்டாங்க. அப்பவும் கார்த்தி காப்பாற்றி சாமுண்டேஸ்வரியை கூட்டிட்டு வந்தாங்க. சிவனாண்டிக்கு முதல் மரியாதை கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு புது திட்டம் போடுறாங்க. வெளியூர் ஆளை கொண்டு வந்து இறக்கி விட்டு கம்ப சுத்துற போட்டி வைக்கிறாங்க. அந்த போட்டியிலையும் நம்ம கார்த்தி ஜெயிச்சு சாமுண்டேஸ்வரிக்கு முதல் மரியாதையை வாங்கி கொடுக்குறாங்க. அப்ப கூட சாமுண்டேஸ்வரி திமிரா சொல்றாங்க, அந்த கார்த்தி வாங்கி கொடுக்குற மரியாதை எனக்கு தேவையில்லைங்கிறாங்க. இதை பார் சாமுண்டேஸ்வரி, நீ அப்படி நினைக்காத. ஊருக்கு முன்னாடி கிடைக்கிற மரியாதையை நம்ம ஒரு வருஷம் விட்டு கொடுத்துட்டோம்னா அடுத்த முறை நம்மளால அதை கைப்பற்றவே முடியாது. நீ இதை வேண்டான்னு சொல்லக்கூடாது. ஊர் மக்களா பார்த்து கொடுக்குற மரியாதையை நம்ம ஏத்துக்கு தான் வேணுங்கிறாங்க ராஜராஜன். அதுக்கப்புறம் சாமுண்டேஸ்வரி சரின்னா அந்த மரியாதையும் ஏத்துக்கிறாங்க. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு சந்திரா மருமா சந்திரா சிவனாண்டி இவங்க எல்லாரும் ஒரு திட்டம் போட்டு பணத்தை கொண்டு போய் சாமுண்டேஸ்வரி ரூம்ல வச்சுட்டு அவ வேலை வாங்கி கொடுக்கறதா சொல்லி ஊர் மக்களை ஏமாத்தி லஞ்சம் வாங்கி வச்சிருக்கா சாமுண்டேஸ்வரின்னு நான் போலீஸ்ல புகார் கொடுத்துட்றேன். லஞ்ச ஒழிப்பு துறையிலேருந்து வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டை சோதனை போட்டாங்கன்னா சாமுண்டீஸ்வரி கையும் களவுமா சிக்குவா. ஊருக்கு முன்னாடி ரொம்பவே அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நிற்கிறத நம்ம பார்க்கலாம் சந்திரா. இந்த தடவை தோத்து போக வாய்ப்பே கிடையாது. நீ யாருக்கும் தெரியாம இந்த பணத்தை கொண்டு போய் உன் அக்கா ரூம்ல வச்சிருன்னு சொல்லி காளிமா பணத்தை கொடுக்குறாங்க. சந்திராவும் இதை எப்படி நான் நேரடியாக கொண்டு போய் வைக்கிட்டுங்கிறாங்க. எப்படியாவது நீ கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்னு சொல்லி காளிமா பணத்தை கொடுக்கவும் சந்திரா அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து ரேவதியோட ஃப்ரெண்டு மூலமா அந்த பணத்தை சாமுண்டீஸ்வரி ரூம்ல வச்சிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி ரூம்ல இருக்கிற பேக்கை பார்த்துட்டு கார்த்தி அடடா இந்த ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஏதோ ஒரு பேக்கை விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. என்னம்மா நீங்கள் கிளம்பும்போது ஒரு பேக்கை வச்சுட்டு போயிட்டீங்க, அதை எடுத்துகிட்டு போகலையான்னு கேட்குறாங்க. அண்ணா அது எங்களோட பேக் இல்லை, நான் எங்கள் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சந்திரா ஆண்டி தான் சாமுண்டீஸ்வரி ஆண்டி கிட்ட இந்த பேக்கை கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க, அதான் நாங்கள் அவங்க ரூமில் வச்சுட்டு வந்திருக்கோம்னான்னு சொல்கிறாங்க. கார்த்திக்கு சந்தேகமாக இருக்குது, வீட்டுக்கு வர சந்திரா இருக்காக இந்த பொண்ணுங்க கிட்ட பேக்கை கொடுத்து விட்டுருக்காங்க, அந்த பேக்கில் அப்படி என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கார்த்தி போய் அந்த பேக்கை திறந்து பார்க்குறாங்க. கட்டுக்கட்டாக பணம் இருக்குது. இதெல்லாம் கணக்கில் வராத பணமாச்சே, இவ்வளவு பணத்தை சந்திரா இருக்காக இவங்க ரூம்ல கொண்டு வந்து வச்சிருக்காங்க, இதுல ஏதோ ஒரு வில்லத்தனம் அடங்கியிருக்கு. சரி இதை இப்படியே விடக்கூடாது, நான் இது ஒரு அநேகமாக சிவனாண்டியோட பணமாக தான் இருக்குன்னு நினைச்ச கார்த்தி ஊருக்குள்ள போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்றாங்க, எங்க அத்தை உங்களுக்கு வருஷ பிறப்புக்கும் தை பொங்கலுக்கும் ஊர் தலைவிங்கிற சார்பில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10,000 ரூபாய் பணம் தர்றாங்க, வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. இதை கேட்ட ஊர் மக்களும் அப்படியே பறந்தடிச்சுக்கிட்டு முகத்துல அவ்வளோ சந்தோஷத்தோட ஓடி வராங்க. அம்மா உங்கள் மாப்பிள்ளை வந்து சொன்னார், எங்களால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல, கண்டிப்பாக நீங்கள் செய்கிற தாராள மனசு உள்ளவங்க தான், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10,000 ரூபா பணம் பொங்கல் பரிசாக தர்றதா உங்கள் சின்ன மாப்பிள்ளை வந்து சொன்னார், அதாம்மா வந்திருக்கோங்கிறாங்க. இதை கேட்டு சாமுண்டேஸ்வரி ஆச்சரியப்படுறாங்க. என்னடா இதெல்லாம் அப்படின்னு கார்த்திகிட்ட கேட்குறாங்க. அத்தை இப்படி வாங்கல உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி சாமுண்டேஸ்வரியை தனியாக கூட்டிகிட்டு போய் இந்த பையில வேண்டிய பணம் இருக்குது, இந்த பணத்தை எடுத்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10,000 ரூபா கொடுங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. நான் எதுக்கு கொடுக்கணும், இந்த பணம் ஏது அப்படின்னு கேட்குறாங்க. இதை நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்கிறேன், இப்போதைக்கு வந்து உங்களுக்கு பணத்தை கொடுங்கன்னு சொல்லி காட்டி அந்த பையோட பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபா கொடுக்கும்போது அவங்க மனசார வாழ்த்திட்டு பணத்தை வாங்கிட்டு போறாங்க. இன்னும் பாதி பேர் வரலைங்கம்மா அப்படின்னு சொல்லவும் இந்தாங்க மீதி இருக்கிற பணத்தையெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபா கொடுத்துருங்கன்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்றாங்க சாமுண்டேஸ்வரி. ஊர்க்காரங்களும் அந்த பணப்பையை வாங்கிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க.
பணம் கொடுத்து முடிச்சதும் உடனே இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்ததும் மறுபடியும் ஆச்சரியப்படுறாங்க. ஆமா, இங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. மேடம், நீங்க லஞ்சம் வாங்கினதா எங்களுக்கு தகவல் வந்திருக்குதுங்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி அப்படி ஆடி போய் நிற்கிறாங்க. என்ன சார் சொல்றீங்க? அன்னைக்கு அப்படி தான் கம்பெனியில் வந்து சோதனை பண்ணுறேன்னு சொல்லி என் பேரில் யாரோ தப்பான புகார் கொடுத்துட்டதா சொல்லி நீங்கள் என்ன சந்தேகப்பட்டு சோதனை போட்டீங்க, எதுவும் இல்லைன்னு போனீங்க, இப்போ திரும்ப வீட்டுக்கு வந்திருக்கீங்களாங்கிறாங்க. ஆமாம் மேடம், வீட்டில் தான் பணம் இருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அதுவும் 10 லட்சம் ரூபா இருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது கேட்ட சாமுண்டீஸ்வரி, இங்கே பாருங்க, நான் தப்பு பண்ணியிருந்தா தானே பயப்படணும், என்கிட்ட எந்த தப்பும் கிடையாது, பணமும் வீட்டில் இல்லை, வேணா நீங்கள் சோதனை போட்டுக்கோங்க, செக் பண்ணி பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எல்லாரும் ஆளுக்கு ஒரு மூலையாக போய் ஒவ்வொரு ரூம்பா தேடி தேடி பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு மன்னிச்சிடுங்க மேடம், யாரோ தப்பான தகவல் கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. வேறு யார், எனக்கு எதிரியாக இருக்கிற அந்த சிவனாண்டி தான் தப்பான தகவல் கொடுத்துருப்பான், அவனை நான் அப்புறம் பேசிக்கிறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதே மாதிரி நீங்கள் அடிக்கடி எங்கள் வீட்டையும் கம்பெனியும் சோதனை பண்ணுறேன்னு வந்தால் ஊர் மக்களும் மற்றவங்களும் பார்த்து என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, ஏன் சார் இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சாமுண்டீஸ்வரி கோவமாக கேட்குறாங்க. அதுக்கு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் என்ன மேடம் பண்ணுறது, எங்களுக்கு வந்த தகவலின்படி எங்கள் கடமைகளை நாங்கள் செஞ்சு தான் ஆகணும், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. யார் இந்த வேலையை செஞ்சிருப்பா, இவனை தவிர வேறு யாரும் செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கோவமா இருக்கும்போது கார்த்தி சொல்றாங்க, ஆமாங்க நீங்க சந்தேகப்படுறது சரிதான், சிவனாண்டி தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்கிறாங்க. ஆமா, சிவனாண்டி எப்படி என் வீட்டுக்குள்ள வந்து பணத்தை வச்சிருக்க முடியும்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அவரா வந்து வைக்க வாய்ப்பில்லை, ஆள் வச்சு தான் பணத்தை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்கன்னு கார்த்தி சொல்றாங்க. ஓ அப்படியா, அப்ப சிசிடிவி கேமராவில் நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சிசிடிவி கேமராவை செக் பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னு கேட்டா அந்த ஆளே உங்க தங்கச்சி தானுங்கிறாங்க கார்த்தி. இதை கேட்டதும் சந்திரா, அடப்பாவி கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு நினைச்சு, அக்கா பாத்தியாக்கா, இந்த பழியும் என் மேலேயே தூக்கி போடுறான், உன்னையே என்னையும் பிரிக்கிறவங்களோட நோக்கத்திலேயே இருக்காங்க்கா, நான் எதுக்காக பணத்தை கொண்டு வந்து அதுவும் உன் ரூம்ல வைக்கிறேன், உன்னை எதுக்காக்கா நான் மாட்டி விட போறேன், அக்கா உனக்காகத்தானே என் வாழ்க்கையே இழந்துட்டு வந்து நிற்கிறேன், அப்படி இருக்கும்போது உன்னையே என்னையும் பிரிக்கிறதுக்கு இவ எப்போ பார்த்தாலும் பழி சொல்லிக்கிட்டே இருக்கான், நீ என் மேல சந்தேகப்பட்டுனே இப்படி சொல்றேனக்கா, இது எவ்வளவு நாளைக்கு இப்படியே பொறுத்துக்கிட்டே இருக்கிறதுங்கிறாங்க. சந்திரா, நான் ஒன்றும் உன்னை தப்பா நினைக்கல, நீ அதை நினைச்செல்லாம் வருத்தப்படாத, இங்க பாருங்க, இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், யார் வேணாலும் தப்பு சொன்னா நான் நம்புவேன், ஆனா எதிராக என் தங்கச்சி சதி பண்ணுனான்னு சொன்னா அது எந்த காலத்திலும் நான் நம்ப மாட்டேன்.
எனக்கு
என் தங்கச்சி சந்திரா அப்படிப்பட்டவன் கிடையாது, இந்த குடும்பத்துக்காக அவ உண்மையா இருக்கான்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சந்திராவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சரி, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, போனது போக, பழைய குப்பைகளை எல்லாம் தூக்கி போட்டுருவோம். அதே மாதிரி போகி பண்டிகை வருது, பண்டிகை நம்ம சிறப்பாக கொண்டாடலாம், பழசையெல்லாம் தூக்கி கொண்டு வந்து போடுங்கன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி.
போகி
அவங்கவுங்க ரூம்ல இருக்கிற பழைய துணிகள் பழைய பொருள்கள் எல்லாம் தூக்கிட்டு வராங்க.
அப்போ
சந்திராவும் போகி பண்டிகை கொண்டாடுறதுக்காக அவங்க ரூம்ல இருக்கிற பழைய பொருளெல்லாம் எடுத்துட்டு ரேவதியோட ரூமை பார்க்குறாங்க. அங்கே கார்த்தி ரேவதி ரெண்டு பேர்த்தோட கல்யாண போட்டோ இருக்குது. அதையும் போய் பார்த்த சந்திரா கையோடு எடுத்துக்கிட்டு வராங்க. அடியே ரேவதி, என்னையும் என் புருஷனையும் நீ தப்பு தப்பா பேசினியல்ல, புருஷனை விட்டு பிரிஞ்சிருக்கான்னு கேவலமா பேசினியல்லடி, இப்போ உன் புருஷன் டைவர்ஸ் வாங்குற நேரத்தில் இருக்கும்போது கூட நீ இந்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அவனை வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கியா? ஃபோட்டோ வச்சு தானே உன்னால் கொஞ்ச முடியும். இருடி, இந்த ஃபோட்டோவை தூக்கி தீயில போட்டுறேன். அப்புறம் நீ எந்த ஃபோட்டோ வச்சு கொஞ்சறேன்னு நானும் பார்க்க, அவனையும் உன்னையும் ஒரு நாள் சேர்த்து வச்சு நாங்கள் பார்க்க போகிறதில்ல.
ஆறேன்.
எப்படியும் கூடிய சீக்கிரம் பிரித்து வைக்கத்தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோ வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறதையும் நான் கட் பண்ணுறேன்னு சொல்லி ஃபோட்டோவை தூக்கிட்டு வெளியில் வர்றாங்க. யாராவது பார்த்துடுவாங்கன்னு அவங்க புடவைக்களை வச்சு ஃபோட்டோவை கொண்டுக்கிட்டு வந்து போகி பண்டிகை அங்கே தீய எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த ஓரமாக கொண்டு வந்து சந்திராவும் அவங்க பொருளை தூக்கி போடுறேன்னு போடுறாங்க.
எல்லாரும்
சந்தோஷமா பழையது போய் புதியது திரும்பட்டும் அப்படின்னு சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கும்போது ரேவதி திரும்பி பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா கார்த்தி ரேவதி ரெண்டு பேர்த்தோட ஃபோட்டோவும் நெருப்புல பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதை பார்த்தது ரேவதி அலறி அடிச்சுக்கிட்டு போய் அந்த ஃபோட்டோவை தூக்குறாங்க. ரேவதி என்ன சொன்னுக்கு அப்படின்னு கார்த்தி பின்னாடியே வராங்க. இங்கே பார்த்தீங்களா, நம்ம ரெண்டு பேரும் ஜோடி எடுத்துக்கிட்ட ஃபோட்டோங்க அப்படின்னு சொல்லி ரேவதி கையாலேயே அந்த தீயை அணைக்கிறாங்க. ஐயோ ரேவதி கையை சுற்றும், ஃபோட்டோவை நீ கீழே போடு போடுங்கிறாங்க கார்த்தி.
ஐயோ
இல்லைங்க, நாம ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை நெருப்புல எரிய நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கையாலேயே அந்த தீயை அணைச்சு கையில புண்ணு பண்ணிக்கிறாங்க. கார்த்தி பதறி போயிடுறாங்க. அங்க இருந்த சாமுண்டேஸ்வரியும் பார்த்துட்டு இவங்களுக்குள்ள இவ்வளவு பாசமா அப்படின்னு பார்த்துட்டு நிற்கிறாங்க.
இந்த
ரேவதி அந்த போட்டோவில் ஒரு வழியை தீயை அணைச்சிட்டு சந்திரா கிட்ட கேட்குறாங்க, ஏன் சித்தி ஏன் ரூம்ல போய் என் போட்டோவை எதுக்காக எடுத்துட்டு வந்து போட்டீங்கன்னு கேட்குறாங்க. இதை பார் ரேவதி, அவனுக்கும் உனக்கு இனிமே எந்த உறவும் கிடையாது, சொந்தமும் கிடையாது.
ஒரு
பழசம் எல்லாம் தூக்கி போட வேண்டியதானே.
அவன்
அவனுக்கு உனக்கு நடந்த கல்யாணம் செல்லாத கல்யாணம். இன்னும் 6 மாசத்துக்கு அப்புறமா நீங்க ரெண்டு பேரும் நிரந்தரமா பிரித்தானே போறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த போட்டோவெல்லாம் எதுக்கு வீட்டில், அதான் தூக்கி போட்டுட்டேங்கிறாங்க சந்திரா. எவ்வளவு ஈஸியா சொல்றீங்க, புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவு பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நாங்க ரெண்டு பேரும் பிரியறோம்னு உங்ககிட்ட சொன்னோமா? நாங்க ரெண்டு பேரும் இன்னும் 100 வருஷம் சேர்ந்து வாழத்தான் போறோம். இதையெல்லாம் நீங்க பார்க்கத்தான் போறீங்க. ஆனா பிரிவுங்கிறதே கிடையாது சித்தி.
எங்களுக்கு
நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் நடக்க போறதே இல்லை. நான் நினைக்கிற மாதிரி கார்த்தியோட சேர்ந்து வாழத்தான் போறேன். குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு அதுங்களை சந்தோஷமா வளர்த்தி அவங்களோட வாழ்க்கையை தேர்வு செய்யத்தான் போறோம். இதெல்லாம் நடக்கத்தான் போகுது பாருங்கிறாங்க ரேவதி. இதையெல்லாம் பார்த்த சந்திரா, அக்கா பாத்தி அக்கா, இந்த டிரைவர் பையன் ரேவதி எப்படியெல்லாம் பேச வச்சிருக்கான்னு, இன்னும் 6 மாசம் தானே கோர்ட்டு டைம் கொடுத்துருக்கு, போகி பண்டிகை வரதுக்குள்ளேயே இவங்களை பிரிச்சு வைக்கிறதுன்னு ஆச்சு, அதனால தான்க்கா போட்டோவை தூக்கி போட்டேங்கிறாங்க.
அடுத்து
சந்திரா நீ என்ன நியாயம் பேசிட்டு இருக்க? ஆகாத பொருள்களை தான் கொண்டு வந்து தூக்கி போட சொன்னோம், வீட்டில் மாட்டியிருக்கிற போட்டோவுமா கொண்டு வந்து போடுவ? ஏன் சந்திரா இப்படி புத்தி கெட்டு போய் பேசிட்டு இருக்க அப்படின்னு சாமுண்டேஸ்வரி திட்டுறாங்க. நல்லா பேச சாமுண்டேஸ்வரி, நீ கொடுக்குற இடம் தான் இதெல்லாம். இந்த சந்திராவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. ஏன் சந்திரா, 1000 தான் இருந்தாலும் கார்த்தி என்னோட மாப்பிள்ளை, ரேவதி என்னோட பொண்ணு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றாங்களோ இல்லை பிரிஞ்சு வாழ்றாங்களோ, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோவை நீ எதுக்காக ரேவதி ரூம்ல போய் எடுத்துட்டு வந்து நெருப்புல போட்ட? இதெல்லாம் பெரிய தப்புன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு ராஜராஜன் பேசும்போது சந்திரா, இங்க பாத்தியாக்கா, ஓ முன்னாடியே மாமாவும் சேர்ந்து புருஷன் கூட பிரிஞ்சுட்டான்னு எப்படி குத்தி காட்டி பேசுறாருன்னு. ஏக்கா இதெல்லாம் எனக்கு தேவைதானா? உனக்காக நான் எவ்வளவெல்லாம் இழந்து வந்திருக்கேன், இதெல்லாம் உனக்கு தெரியாதா? தெரிஞ்சிருந்தோம் நீ அவங்க பேசுறதுக்கு இடம் கொடுக்குறியேன்னு கேட்குறாங்க சந்திரா. இதை பார் சந்திரா, பிடிக்குதோ பிடிக்கலையோ அது வேற விஷயம். பழைய பொருட்கள் உபயோகப்படுத்தாத பொருட்கள் போட்டு தான் நம்ம போகி பண்டிகை கொண்டாடுவோம். ஆனா உயிரோடு இருக்கிறவங்க போட்டோவையெல்லாம் கொண்டு வந்து போகியில போட சொல்லி நான் சொன்னேன்னா இது நீ செஞ்சது பெரிய தப்பு தான் சந்திரா. இறந்தவங்க போட்டோவையே வச்சு சாமி கும்பிடுற நம்ம காலத்துல ரேவதி என்னோட பொண்ணு, ரேவதி போட்டோவையும் சேர்த்து நீ எரிக்கணும்னு நினைச்ச பாரு, இது பெரிய தப்புங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. இதை கேட்டதும் சந்திராவுக்கு சுருக்குன்னு படுது. இதை பாருக்கா, இவங்க எல்லாருமே என்ன என் புருஷன் கூட சேர்ந்து வாழாம பிரிஞ்சிருக்கான்னு கேவலமா குட்டி காட்டி பேசினாங்கக்கா. அவர் எப்படி என் மனசுல இருந்து தூக்கி போட்டனோ அதே மாதிரி ரேவதியும் அவ புருஷனை தூக்கி போட்டுருவாங்கிற எண்ணத்துல தான் நான் இந்த போட்டோவை தூக்கி போட்டேன், என்ன மன்னிச்சிடுக்கான்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க சந்திரா. சரி சந்திரா, இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க சாமுண்டேஸ்வரி. அப்போ கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் சரி விடு ரேவதி எரிஞ்சது, வேற ஒரு போட்டோ போட்டுக்கலாங்கிறாங்க.
போட்டோ தானே
அப்போ ரேவதி அழுதுகிட்டே இருக்கிறத கார்த்தி ரேவதியை சமாதானம் பண்றாங்க. இதை பாரு ரேவதி, இது சின்ன போட்டோ தானே, இன்னும் பெரிய சைஸ்ல நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா போய் நாளைக்கு போட்டோ எடுத்துக்கலாம், அந்த போட்டோவை கொண்டு வந்து நம்ம ஹால்லேயே பெரிய சைஸ் போட்டோவை மாட்டிடலாங்கிறாங்க கார்த்தி.
அந்த
இது கேட்ட ரேவதியும் அப்படியே சொல்றீங்க, நிஜமா தான் சொல்றீங்களான்னு கேட்குறாங்க. ஆமா ரேவதி, நாளைக்கு பெரிய போட்டோவா கொண்டு வந்து நம்ம ஹால்லேயே மாட்டிக்கலாம், எல்லாரும் பார்க்கட்டுங்கிறாங்க. சந்தோஷப்படுறாங்க ரேவதி. மயில் வாகனம் வந்து என்ன சகல இது, சின்னத்துக்கு இருந்தாலும் இவ்வளவு பொறாமையாகாதுங்கிறாங்க. என்னங்க செய்யறது, பழைய பொருள் எல்லாம் தான் நம்ம தீயில போட்டு எரிக்கிறோம்.
கேவலம்.
கேவலமான புத்தியும் இந்த மாதிரி கெட்ட எண்ணமும் இருக்கிறதையெல்லாம் தூக்கி போட்டா கூட அவங்க வாழ்க்கையும் மலரும், இருக்கிறவங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்குமல்லங்கிறாங்க. ஆமா சகல, ஆனா சின்னத்துக்கு இதெல்லாம் எங்க புரிய போகுதுங்கிறாங்க நம்ம மயில் வாகனம். சந்திரா சித்திக்கே இருந்தாலும் இவ்வளவு கெட்ட அண்ணன் ஆகாது, ஆனா யாருக்கும் தெரியாம அவங்க புருஷன் சிவனாண்டியை போய் சந்திக்கிறாங்க. அவங்க போடுற பிளான் படி தான் இந்த பக்கம் அம்மாவையும் பழிவாங்க பாக்குறாங்க. ஆனா இதெல்லாம் தெரியாத அம்மா தான் யதார்த்தமா இவங்களை ரொம்பவே நம்பிக்கிட்டு இருக்காங்கிறாங்க ரேவதி. இதெல்லாம் கூடிய சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வர ரேவதி. பல நாள் திருடம் ஒரு நாள் சிக்குவான்ல, அந்த மாதிரி உங்க சித்தியும் ஒரு நாள் சிக்கத்தான் போறாங்கிறாங்க மயில் வாகனம். கூடிய சீக்கிரம் சிக்க வைக்கணும், சிக்க வச்சு சித்தியோட முகத்திரையை கிழக்கணும், அப்பதான் என் மனசாருங்கிறாங்க ரேவதி. கண்டிப்பா அது உன்னோட ஆசை நிறைவேறத்தான் போகுது பாருங்கிறாங்க கார்த்தி. அப்படியே சொல்றீங்க, அது எப்ப நடக்குங்கிறாங்க. ஏன் இன்னைக்கே கூட நடக்கலாம் அப்படின்னு கார்த்தி சொல்லவும், அப்படியா சகல, அப்ப நீ ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க. ஆமாங்க, இன்னைக்கு நடக்க போற கூத்த பாருங்கிறாங்க கார்த்தி. அது என்னங்கிறதையும் நம்மளும் அவளோட எதிர்பார்க்கலாம்.